அதிகாரம் 4. இந்த 4ஆம் அதிகாரத்தில் மொத்தம் 4 சம்பவம் இருக்குது. சரியா? அதில் முதலாவது சம்பவம் என்னதுன்னா, இயேசு கிறிஸ்துவ வனாந்தரத்தில் சாத்தான் சோதிக்கிறான். இதுதான் ஒரு முதல் சம்பவம். ஏசப்பா ஞானஸ்நானம் எடுத்த பிறகு ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவ வனாந்தரத்துக்கு கொண்டு போறாரு. அங்கே ஏசப்பா 40 நாள் இரவும் பகலும் சாப்பிடாம உபவாசம் இருக்கிறாங்க. 40 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் ஏசப்பாவுக்கு நல்ல பசி எடுக்குது. அப்போ இந்த பிசாசு ஏசப்பாவை சோதிக்கிறதுக்கு வாரான். பிசாசு ஏசப்பாவை எத்தனை முறை சோதிக்கிறான்னா 3 முறை சோதிக்கிறான். சரியா? அதில் முதலாவது சோதனை என்னதுன்னா, பிசாசு ஏசப்பாட்ட பார்த்து சொல்கிறான், நீர் தேவனுடைய குமாரனானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏசப்பா நல்ல பசியில் இருக்காங்க. ஆனாலும் ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா பிசாசுக்கு பதில் சொல்கிறாங்க. பைபிள் உள்ள வார்த்தையின் மூலமாக, தேவனுடைய வார்த்தையின் மூலமாக பிசாசுக்கு பதில் சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க? மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு சொல்லி பதில் கொடுக்குறாங்க. உடனே என்ன பண்ணுறான்னா, இது ரெண்டாவது சோதனை. பிசாசு ஏசப்பாவை ரெண்டாவது சோதனையில் எங்கே கொண்டு போகிறான்னா, பரிசுத்த நகரத்தில் உள்ள தேவாலயத்தின் உப்பரிகையில் ஏசப்பாவை நிப்பாட்டி என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து இந்த இடத்துல இருந்து கீழே குதிக்கணும். ஏன்னா பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, உம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள்னு சொல்லி ஒரு வசனம் இருக்குது. அதனால நீங்கள் குதிங்க, தேவதூதர்கள் உங்களை கையில் ஏந்தி கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி சாத்தான் வந்து ஏசப்பா பார்த்து சொல்கிறான். அப்போ ஏசப்பா சொல்கிறாங்க, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக அப்படின்னு எழுதியிருக்குதுன்னு சொல்லி பதில் சொல்கிறாங்க. உடனே இந்த பிசாசு என்ன பண்ணுறான், மூணாவதாக சோதிக்கிறான். எப்படின்னா, ஏசப்பாவை ஒரு உயர்ந்த மலையில கொண்டு நிப்பாட்டி உலகத்தை எல்லாம் ஏசப்பாவுக்கு காட்டுறான். காட்டிட்டு, இது எல்லாமே என்னுடையது தான், நீர் என்ன சாஷ்டாங்கமாக விழுந்து என்னை பணிந்து கொண்டா இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ ஏசப்பா, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை மட்டும் பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதுன்னு சொல்லி ஏசப்பா வந்து சாத்தானை எதிர்த்து சொல்லுவாங்க. அப்பாலே போ சாத்தானேன்னு சாத்தானை எதிர்த்து சொல்லுவாங்க. உடனே சாத்தான் என்ன பண்றான், ஏசப்பா விட்டு விலகி போயிடுறான். அதுக்கப்புறம் தேவதூதர்கள் இயேசுவுக்கு பணிவிடை செய்கிறாங்க. சரியா? இது இவ்வளவு முதல் சம்பவம். அடுத்து ரெண்டாவது சம்பவம் என்னதுன்னா, யோவான் ஸ்நானகனை ஜெயிலில் வச்சிருக்காங்க. சரியா?
அப்போது யோவான் ஸ்நானகன் காவலில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்டு எங்கே போகிறாங்கன்னா கப்பர்நகூம்ங்கிற இடத்துக்கு போகிறாங்க. இந்த கப்பர்நகூம் எங்கே இருக்குது அப்படின்னா செபுலோன் நப்தலிங்கிற நாட்டோட எல்லையில தான் இந்த கப்பர்நகூம் இருக்குது. இந்த செபுலோன் நப்தலி இந்த நாட்டை எப்படி அழைப்பாங்கன்னா புற ஜாதியாருடைய கலிலேயா அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஏசப்பாவை குறித்து அறியாத இருள வாழக்கூடிய ஒரு ஜனங்கள், சரியா? அதனால செபுலோன் நப்தலிய புற ஜாதியாருடைய கலிலேயான்னு சொல்லி அழைக்கிறாங்க. அப்போ புற ஜாதியாருடைய கலிலேயா எதுனா செபுலோன் நப்தலி. இங்கே இருள், ஏசப்பா இந்த நாட்டுக்கு போறதுனால இருளில் வாழக்கூடிய அந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அதுக்கப்புறம் மூன்றாவது சம்பவம். இப்போ ஏசப்பா எங்கே போகிறாங்கன்னா கலிலேயா கடற்கரை ஓரமாக போகிறாங்க. கலிலேயா கடற்கரை ஓரமாக போகும்போது பேதுரு, அந்திரேயா இவங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள். பேதுருவும் அந்திரேயாவும் சகோதரர்கள். இவங்க ரெண்டு பேரும் கடல்ல வலை போட்டு கொண்டு இருக்கிறாங்க. உடனே ஏசப்பா அவங்கள பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க அந்த வலையை போட்டுட்டு ஏசப்பா பின்னாடி போகிறாங்க. அதுக்கப்புறம் யாக்கோபு, யோவான்னு சொல்லி இன்னொரு சகோதரர்கள் இருக்காங்க. இந்த சகோதரருடைய அப்பா பேரு செபெதேயு, சரியா? செபெதேயுவின் குமாரர்கள் யாருன்னா யாக்கோபு, யோவான். இந்த யாக்கோபு, யோவான் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா அவங்க அப்பாக்குள்ள படகுல உட்காந்து வலைய பழுது பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஏசப்பா அவங்க கிட்ட போய் சொல்லுவாங்க, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன்னு சொன்னோடனே அவங்க தங்களுடைய அப்பாவுடைய படகையும் அந்த வலையையும் போட்டுக்கிட்டு ஏசப்பா பின்னாடி போவாங்க. இப்படி ஏசப்பா பேதுரு, அந்திரேயா, யாக்கோபு, யோவானை தம்முடைய சீடத்துவ பணிக்கு அழைக்கிறாங்க. இது அடுத்தது நாலாவது சம்பவம். இது என்னதுன்னா ஏசப்பா ஜெப ஆலயத்தில் சுவிசேஷத்தை குறித்து பிரசங்கம் பண்ணுறாங்க. ஏசப்பாவுடைய பிரசங்கத்தை கேட்டு நிறைய வியாதியஸ்தர்கள்லாம் சொஸ்தமாகறாங்க. அதனால் ஏசப்பாவுடைய கீர்த்தி சீரியா தேசம் எங்கும் பிரசித்தம் ஆகுது. இதனால ஏசப்பா கிட்ட யாரையெல்லாம் கூட்டிகிட்டு வராங்கன்னா நோயாளிகள், பிசாசு பிடித்தவங்க, சந்திர ரோகிகள், திமிர்வாதக்காரர்கள், இவங்களையெல்லாம் ஏசப்பா எப்படியா சொஸ்த ஆக்கணும்னு சொல்லி இவங்களையெல்லாம் ஏசப்பா கிட்ட கூட்டிக்கிட்டு வராங்க. அப்படி கூட்டிகிட்டு வந்த எல்லாரையுமே ஏசப்பா சொஸ்த ஆக்குறாங்க. அதனால என்ன பண்றாங்கன்னா நிறைய திரளான ஜனங்கள் எந்த நாட்டில இருந்துலாம் வராங்கன்னா கலிலேயா, தெக்கப்போலி, எருசலேம், யூதேயா, யோர்தானுக்கு அப்புறம் இப்படி எல்லா இடத்துல இருந்து திரளான ஜனங்கள் ஏசப்பாவுடைய வசனத்தை கேட்டு ஏசப்பாவுக்கு பின் செல்றாங்க.